ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் ஹரே ராம் கிருஷ்ணா சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பிரகலாதன் அவருடைய பக்திக்கு ஈடு இணை கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி பிரகலாதன் போல பக்தி செய்யணுன்ற அளவுக்கு எனக்கு பக்தியை கொடு, என்னுடைய மனநிலையை அந்த மாதிரி மாத்துன்னு இறைவனை நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கக்கூடிய ஒரு கதை. எப்பொழுதும் அசராத, தளராத, அடுத்தவரை குறை சொல்லாத, யார் மேலும் பழி சொல்லாத, என்னைக்கும் சிரிச்ச முகத்தோட எல்லா துன்பங்களையும் ஜெயித்து பக்த பிரகலாதனை போல ஒரு அற்புதமான மனதை கொடு அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கணும். எப்படி? பெற்ற தகப்பன் விஷம் தந்தாலும் நாராயணனை குறை சொல்லாத பிரகலாதா, உன் உயர்ந்த மனதை எனக்கும் தா. சொந்தங்கள் எல்லோரும் ஸ்ரீமன் நாராயணனை பொய் என்று நிரூபிக்க முயற்சித்த போதும் பகவானிடம் மாறாத பக்தி வைத்த பிரகலாதா, உன் மனதை எனக்கு தா. மலையிலிருந்து உருட்டிவிட்ட போதிலும் தன்னை பற்றி கவலைப்படாமல் அந்தர்யாமியான பகவானுக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாதே என்று நினைத்த பிரகலாதா, அந்த மனதை எனக்கும் தா. ஜபமாலை இல்லாமல், பகவானின் உருவப்படம் இல்லாமல், அர்ச்சாவதார மூர்த்தி இல்லாமல் நாராயண நாமத்தை விடாமல் ஜபித்து ஸ்ரீமன் நாராயணனையே வசப்படுத்தின பிரகலாதா, அந்த அற்புதமான மனதை எனக்கும் தா. அழியக்கூடிய உடலுக்காக ஆடாத ஆட்டமாடி அழுது புரளாமல் யானை மிதிக்க வந்த போதும் அசராத வீரனே பிரகலாதா, அந்த அசராத மனதை எனக்கும் தா. கர்ப்பத்தில் கேட்ட பகவானினுடைய திவ்ய சரிதங்களையும் குருவினுடைய உபதேசங்களையும் வாழ்நாள் முழுவதும் ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி கூட மறக்காத பிரகலாதா, அந்த திவ்யமான மனதை எனக்கும் தா. எல்லோரும் பக்தியிலிருந்து மாற்ற முயற்சித்த போதிலும் அவர்களையும் அந்த நாமத்தை ஜபிக்க வைத்த அசாத்தியமான பிரகலாதா, அந்த திருடமான மனத்தை எனக்கும் தா. எல்லோரும் நரசிம்மனை பார்த்து அஞ்சி நடுங்கி ஒளிந்து பயந்து இருந்த காலத்துல துளி கூட பயமில்லாமல் உக்கிரமானவரிடம் பக்கத்தில் சென்று நரசிம்மனை சோஸ்திரம் செய்த சமத்து பிள்ளையே பிரகலாதா, அந்த தைரியமான மனதை எனக்கும் தா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் நரசிம்மனே உன்னிடம் வரம் கேள் என்ற போதிலும் பக்தியை விலை பேசாமல் தனக்கு பாதகமே விளைவித்தாலும் தன் தந்தைக்கு நல்ல கதியை கேட்ட சத்புத்திரனே பிரகலாதா, அந்த விரோதம் இல்லாத மனதை எனக்கும் தா. எப்பொழுதும் அசராத, தளராத, அடுத்தவரை குறை சொல்லாத, யார் மேலும் பழி சொல்லாத, பகவானின் கருணை நினைத்து கொண்டு என்றும் சிரித்த முகத்தோடு எல்லா துன்பங்களையும் ஜெயித்து பகவான் இஷ்டப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்த பிரகலாதா, அதே போல் வாழ்வதற்கான வாழ்வை எனக்கும் தா. உன்னிடம் நாங்கள் பிச்சை கேட்கிறோம். இப்படி இறைவனுக்கு இறைவனை விட பக்தரை ரொம்ப பிடிக்குமா. அதுல அதிதீவிரமான பக்தர் பிரகலாதன். அதனால நம்ம பிரகலாதனை இந்த மாதிரியெல்லாம் வேண்டி அவர் எப்படிலாம் இருந்தார், எவ்வளோ சின்ன குழந்தையா இருந்தாலும் பிரகலாதனுடைய அந்த மனதிடம் எப்படி இருந்தது, அந்த அர்ப்பணம் எப்படி இருந்தது, அந்த பக்தி எப்படி இருந்தது, இது மாதிரி நாமளும் வேணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டி கேட்டுப்போம். நன்றி, வணக்கம்.